பாய்.
ஜிம்மி மம்மி.
வா.
ஜிம்மி பொண்ணே. ஏ போடி.
தருவோம் உனக்கு, இரு கொஞ்ச நேரம்.
வாமா, இந்த சீச்சி மாமா. லைட் அடி கண்ணு செல்லு கூட.
அப்படியே.
இந்தா. ஐயோ சாமி, சாப்பிடு சாமி. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிற சாமி உன்னை இன்னைக்கு நான் எதை விற்கிறனோ எதை வைக்கிறனோ நான் என்ன பண்ண, பெரிய பாவத்தை பண்ணிட்டேன். என் செல்லமா என்னை நம்பி வந்த பிள்ளைய நானே கெடுத்துட்டேன். நான் குற்ற உணர்ச்சியில தவிக்கிறேனே. ஒரு வாரமா தூங்க. ஏன் இந்த பாவத்துக்கு காலம் அனுப்பு. என்ன சும்மா விட மாட்டேன் நான். உன்னை காப்பாத்துறது மட்டும் தான் ஃபர்ஸ்ட் நோக்கம். அப்புறம் பேசிக்கிறேன் மற்ற விஷயங்கள். நீ சாப்பிடு சாமி, சிக்கன் கொடுக்கணுமா? நீங்கள் வெளியே வா சாமி, உனக்கு பெருக்கி விட்டு அம்மா எல்லாம் பண்ணி வச்சிருக்க. கொஞ்சம் வா தங்கமயிலு, சப்போர்ட் பண்ணுடி. நீ சாப்பிட்டா நல்லா ஆயிடுவியாம்மா, நீ சாப்பிட்டா பொழைச்சிக்குவியாம்மா. வாழை மட்டும் டிங்கு டிங்குன்னு ஆட்டுற. சாப்பிடுதாங்க. அங்கே வந்த பிள்ளைங்க தின்னு விட மாட்டேங்குது ஒன்று. அம்மா பிள்ளை சூப்பை வச்சிருக்க கூடி. யார் யார்கிட்டயோ வைத்தியம் கேட்டுட்டேன். சூப்பு இல்லாமல் எல்லாம் தண்ணி சுண்ட போச்சு. அதான் நான் போய் சிறப்பு இப்போ திங்க முள்ள பிள்ளைக்கு வாய் கடிச்சு.
தண்ணி ஊற்றி உங்களுக்கு கொதிக்க வச்சு நைட்டில் ஊற்றி சொல்லிட்டா?
அது ஆமாம், இன்னும் கொஞ்சம் இருக்குல்ல கல், கொண்டே கொடுத்து வைக்க. நைட்டு இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொண்டாந்து கொடுக்கலாம். ஒரு 11 மணி வரைக்கும் கொடுக்கலாம். புள்ள சாப்பிடவே முடியல.
தண்ணி ஊற்றி
போடி சரி, கொண்டு வெய்ய கல் கொஞ்சம்.
அதுக்கு
அது போதும், கொஞ்சம் சாப்பிட்டானா போதும். நான் அப்புறமா கொஞ்சம் கொடுத்துக்கிறேன். கொஞ்சம் போயிட்டு கொஞ்சம் அவளுக்கு நான் போட்டுக்கிறேன். அவளுக்கு பெடிகிரி பிஸ்கெட்லாம் போட்டுக்கல. உடம்பு முடிய புள்ளி தான் முதல்ல பார்க்கணும். போ, அவளுக்கு அப்புறமா சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன். நீ மண்ணில் இருக்கிற சாப்பிடாத சாமி, இதை சாப்பிடு. சாப்பிடுதாங்க. நீ சாப்பிட்டு என்ன பண்ணணும்? தனியார் மருத்துவமனைக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மனசு தாங்கலை. ஏன்னா நான் எத்தனையோ பிள்ளைகள் சாவுது போகுது, அது எனக்கு தெரியல. வேறு புள்ள பாரு எவ்வளோ கஷ்டப்படுறேன். என்னை நம்பி வந்தா வரவே மாட்டேன்னு ஓடி ஒளிஞ்சவளை இடுப்பில் தூக்கி கொடுத்தேன். சாப்பிடுத்தாங்க அம்மா அம்மா அழுவாத. ஆட்டோவில் வரும்போது அவள் வீடியோ பாருங்களேன், அவள் எந்த அளவுக்கு என்னை பார்த்துக்கிட்டே வந்தான். அம்மா எலும்பு திங்க முடியலன்னா கறி மட்டும் தின்னுமா. எலும்பு வேணாம் சாமி, வேணாம், எலும்பு வேணாம். தெரில அம்மாவுக்கு நிறைய எலும்பே கொடுத்துட்டான். 100 ரூபாய்க்கு வாங்கினேன் சாமி. எலும்பு வேணாம், சதை மட்டும் சாப்பிடு. நாளைக்கு வேறு சீச்சி மாமா தர உனக்கு, முட்டை மாமா சீச்சி மாமா, நீ சாப்பிடு. வாழை மட்டும் ஆட்டுது. அதுக்கு என்ன தெரியும்? என்னை நம்பி தானே வந்து. என் மனசாட்சி என்னை உறுத்துறது அதான் காரணம். மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடப்பேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். உண்மையாலுமே வேறு எந்த எதிர்பார்ப்பும் என்கிட்ட கிடையாது. விலங்கிய மனுஷனி ஒரு உயிராக பார்க்கறதுனால தான் எனக்கு துடிக்குது. இப்போ பொழைச்சி வரணும். கண்டிப்பாக தனியார் மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போகிறேன். யார்கிட்டயும் உதவி கேட்க மாட்டேன். என் பண்ண தப்ப நானே சரி பண்ணுறேன்.